அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, varahi அம்மனுக்கு உரிய வளர்பிறை astami தினத்தன்று எப்படி எளிமையான முறையில் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். புதன்கிழமை நமக்கு வளர்பிறை astami. இந்த நாள் என்று varahi அன்னைக்கு எளிமையான வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், பணம் பெருகுவதற்காக நம்ம எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது பார்க்கலாம். நம்ம பணம் நமக்கு வேண்டும் அப்படின்னா நம்ம பாசிட்டிவாக இருக்கணும் முதல்ல, அதுதான் ரொம்ப முக்கியம். உங்ககிட்ட பணம் வரும் அப்படிங்கிறது எப்போதுமே நீங்கள் நினச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பணம் வரும். இப்போ கடன் இருக்குது அப்படின்னா அதற்கான தேவையான அளவு உங்ககிட்ட பணம் கட்டாயமாக வரும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் இருக்கும்போது எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். varahi அம்மனுக்கு வழிபாடு பார்த்தீங்க அப்படின்னா astami தினத்தன்று பார்த்தீங்கன்னா அஷ்ட வராகியாக நம்ம அம்மனை நினைத்து வழிபாடு செய்யணும். நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைப்பதற்காகவும் மற்றும் பணம் பெருகுவதற்காகவும் கடன் பிரச்சனைலாம் தீர்வதற்காகவும் varahi அம்மனுடைய படமும் சிலையே இருக்கிறவங்க படத்திற்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து ஒரு ஏலக்காய் போட்டு நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. அதாவது அந்த தீபத்துக்குள்ளே ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க, போட்டு வழிபாடு செய்துக்கோங்க. இப்போ படமும் சிலை இல்லாதவர்கள் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. varahi அம்மனுக்கு நெய்வேத்தியமாக உங்களால் என்ன முடியுதோ பால் சர்க்கரை கூட போட்டு வைத்து வழிபாடு செய்யலாம். முடிகிறத நீங்கள் நெய்வேத்தியமாக வைத்துக்கோங்க. அதற்கப்புறம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, உங்களுக்கு பணம் பெருகுவதற்காக, பணம் உங்களுக்கு கேட்ட பணம் கிடைப்பதற்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா 8 துளசி இலையை எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு இலையாக எடுத்து 8 இலையாக எடுத்துக்கோங்க. அந்த இலையை கையில் வச்சுக்கோங்க, துளசி இலையை. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா varahi அம்மன் முன்னாடி அமர்ந்துக்கோங்க, உட்காந்துக்கோங்க. இப்போ varahi அம்மன் படம் இல்லை அப்படின்னா நீங்கள் விளக்கேற்றி வைத்து லக்ஷ்மி தேவி படத்திற்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து நீங்கள் அமர்ந்து உட்காந்துக்கோங்க. 8 துளசி இலை கையில் வச்சுட்டு என்னிடம் பணம் பெருகி கொண்டே இருக்கின்றது, ஓம் அஷ்டவராகியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். என்னிடம் பணம் பெருகி கொண்டே இருக்கின்றது, ஓம் அஷ்டவராகியே நமக அப்படிங்கிறத நீங்கள் 8 முறை சொல்லணும். 8 முறை நீங்கள் சொல்லி முடித்த பிறகு அந்த துளசி இலையை எடுத்து varahi அம்மன் படத்திற்கு முன்னாடி சமர்ப்பணம் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து அந்த துளசி இலையை எடுத்து அப்படியே பணம் வைக்கிற இடத்துல வச்சுடுங்க. உங்களுக்கு நல்லா பணம் பெருகும், கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளோ கடன் இருக்கோ அத்தனை கடனுக்கான தேவையான பணம் உங்கள்கிட்ட சேரும். 8 8 முறை தான் உங்களுக்கு 8 லட்சம் பணம் வருவதற்கான யோகம் உங்களுக்கு நிச்சயமாக varahi அன்னை கொடுப்பாங்க. செய்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். துளசி இலை வைத்து செய்து பாருங்கள், கேட்டது கேட்டபடியே கிடைக்கும். பணம் வரவு நிச்சயமாக 100% கிடைக்கும். பொன்னும் பொருளும் சேர்கின்ற ஒரு அற்புதமான நாள் என்று இந்த புதன்கிழமை வளர்பிறை astami தினத்தன்று கட்டாயமாக வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு வழிபாடும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. இந்த வளர்பிறை astami என்பது பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் மென்மேலும் உயரத்தையும் தொழில் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியது. வளர்பிறை astami தினத்தன்று அஷ்டலட்சுமியோட கடாட்சி நமக்கு நிச்சயமாக இருக்கும். இந்த தினத்தன்று அஷ்டலட்சுமிக்கு சக்தி பெறும் நாள். இந்த நாளன்று நீங்கள் அஷ்டலட்சுமி வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு அனைத்து சகல ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த நாள் முடிஞ்சது அப்படின்னா புதன்கிழமை அன்று ஏலக்காய் மாலை varahi அன்னை படத்திற்கோ அல்லது மகாலட்சுமி தாயார் படத்திற்கோ, இப்போ வந்து உங்ககிட்ட varahi அன்னை படம் இல்லை அப்படின்னா மகாலட்சுமி தாயார் படத்திற்கு, பெருமாள் மகாலட்சுமி சேர்ந்துருக்கிறாங்க அப்படின்னா அந்த படத்திற்கு நீங்கள் வந்து ஏலக்காய் மாலை போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா செல்வங்கள் உங்களுக்கு குவியும். நமக்கு வந்து பெருமாளோட அனுகிரகம் லக்ஷ்மியோட அனுகிரகம் கிடைச்சிது அப்படின்னா நம்ம இல்லத்தில் எப்போதுமே வறுமை அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது, பஞ்சம் ஒன்று இருக்கவே இருக்காது. வாழ்க்கையில் வந்து எப்போதுமே பார்த்திங்கன்னா செல்வ செழிப்புடனும் நல்ல ஒரு தனதானியத்துடன் நம்ம வந்து வாழ முடியும். அதனால் இந்த நாள் பார்த்திங்கன்னா ஏலக்காக்கு துளசிக்கு இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் வந்து பொன்னும் பொருளும் சேரும். அற்புதமான இந்த நாள் என்று வளர்பிறை astami புதன்கிழமை இருப்பதனால் இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் செல்வ நிலை வந்து நிச்சயமாக உயரும், ஒரு படியாவது உங்களுக்கு உயரும். நம்பிக்கையுடன் இருங்க. varahi அம்மன் மேலே நம்பிக்கை வைத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து படிப்படியாக முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் கிடையாது, நம்ம வந்து நல்ல செல்வ நிலைக்கு வரணும் அப்படின்னா லக்ஷ்மியோட அனுகிரகம் நமக்கு வேண்டும். அவங்களுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டுமே தான் நம்ம இல்லத்தில் வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்புகள் வந்து வந்து கொண்டே இருக்கும். அதனால் இந்த வளர்பிறை astami என்பது பார்த்திங்கன்னா லக்ஷ்மிக்கு உரிய நாள், varahi அன்னைக்கு உரிய நாள் மற்றும் கால பைரவருக்கும் உரிய நாள். பைரவர் ஒரு வழிபாடும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதாவது நம்ம வந்து சொர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படிங்கிறவர் இருக்கிறாங்க. அதாவது நமக்கு எப்படி கால பைரவரோ அதே போல் சொர்ண ஆகர்ஷண பைரவர் இருக்கிறாங்க. அவங்க வந்து லக்ஷ்மி கூட இருப்பாங்க. அதனால் சொர்ண ஆகர்ஷண பைரவரை நம்ம வந்து இந்த நாளன்று வழிபாடு செய்யணும். இப்போ வந்து உங்ககிட்ட வந்து பைரவர் படம்லாம் இல்லை அப்படின்னா, சொர்ண ஆகர்ஷண பைரவர் படம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி வைத்துட்டு ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவரே நமக அப்படிங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் சொன்னாலே போதும், அவருடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். நம்ம பொதுவாக பார்த்திங்கன்னா அதிகமாக எல்லோருமே கால பைரவரை தான் வழிபாடு செய்கிறாங்க. ஏன்னா அவர் தான் பார்த்திங்கன்னா பிரச்சனை தீர்த்து வைக்கக்கூடியவர், எதிரி தொல்லைகளை வந்து அழிக்கக்கூடியவர் அப்படின்ட்டு. இந்த வளர்பிறை astami தினத்தன்று பார்த்திங்கன்னா நம்ம சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடு செய்யும்போது நமக்கு வந்து செல்வங்கள் வந்து அதிகமாகும். அதனால் நீங்கள் வந்து சொர்ண ஆகர்ஷண பைரவரை இந்த நாளன்று வழிபாடு செய்யலாம். பக்கத்தில் வந்து சொர்ண ஆகர்ஷண பைரவர் கோவில் உங்களுக்கு பக்கத்தில் அமைந்திருக்கு அப்படின்னா நிச்சயமாக போயிட்டு வாங்க. நல்ல மாற்றங்களும் உங்கள் வாழ்க்கையில் வந்து இருக்கும். இந்த நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்துக்கணும் அப்படின்னு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.